ஞானானந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்மகி. நான் வந்து இப்போ எதிர்மறை வழிபாடு பற்றி சொல்லுவேன். எங்கள் நான் அண்மையில் ஒரு நாள் திருவண்ணாமலை போயிருந்தேன். திருவண்ணாமலையில் அப்படியே போய் பார்க்கும்போது இருக்கும்போது ஒரு ஆள் என் கூட வந்துட்டு அவர் இந்த பக்கம் போனார். நான் இப்படி தானே நீங்கள் சுற்றணும் கிரிவலம், நீங்கள் என்ன எப்படி சுற்றுறீங்கன்னு கேட்டேன். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றினா எங்களுக்கு காரியங்கள்லாம் நிறைய நடக்கும்னார். இதை சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்தது நவது. அதாவது வாழ்க்கையில் வந்து தீராத பிரச்சனைகள், ஏழ்மை, ரொம்ப கஷ்டம், பிரச்சனைகளுக்கு முடிவே வரலை, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக ரொம்ப கஷ்டப்படான சூழ்நிலை இருக்கிறவங்க சிவன் கோயிலில் ஆன்டி கிளாக் வைஸில் ஒம்பது சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். இதை வந்து எங்கள் குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தை. இது வந்து எப்பவுமே பண்ணக்கூடாது, ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷனில் வேறு வழியே இல்லைன்ற பட்சத்தில் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணும். எதிர்மறையில் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா ஒர்க் பண்ணணும். ஆனால் ஆன்டி கிளாஸில் கோயிலில் எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்படக்கூடாது, நீங்கள் பாட்டு பாடணும். இவர் வந்து கிரிவலமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா எனக்கு வந்து ரெண்டு மூணு பலன்கள் வந்து நல்லா கிடச்சிருக்கு. மேரேஜ் வந்து டிலே ஆகிருந்து பண்ணவே முடியாமல் இருந்து நான் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினேன், எனக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு ஒரு வேண்டுதலுக்கும் நான் ஆன்டி கிளாக் வைஸில் தான் சுற்றுவேன், அது எனக்கு பலன் கிடைக்குது அப்படின்னு அவர் சொல்லும்போது நான் அவர் சொன்ன ஞாபகம் எனக்கு வந்தது, அது சொன்னேன். அதே மாதிரி பிரதோஷத்தில் சிவன் வழிபாடு. பிரதோஷத்தில் சிவன் வழிபாடுனா பலிபீடம், அதாவது கொடிமரம். கொடிமரத்துலேருந்து நீங்கள் நேராக சுற்றின்னு வந்து இந்த கோமுக தீர்த்தம்னு சொல்லுவாங்க, சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் இருக்கும், அது வரைக்கும் வந்துட்டு திருப்பி இப்படி திருப்பி பழையபடி வரணும். இதே மாதிரி மூணு தடவை வர்றோம். சில பேர் ஒம்பது தடவை கூட வருவாங்க. அது இந்த சோமசூத்த பிரதட்சணம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். இது வந்து கிளாக் வைஸ் முதல்ல வரும், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் வரும், திருப்பி கிளாக் வைஸ் வரும், திருப்பி ஆன்டி கிளாக் வைஸ். ஸோ இதை மாதிரி மூணு தடவை சுற்றலாம், ஒம்பது தடவை சுற்றலாம். இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா இது வந்து ஒரு எதிர்மறை வழிபாடில் இது ஒரு பவர்ஃபுல்லான மீடியா. இது வந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் இருக்கு. எப்பவுமே இந்த எதிர்மறை வழிபாடுகள் எல்லாமே வந்து பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனைகள் தீர்க்க முடியாததுதான், பிரச்சனைகளுக்கு வழி தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த எதிர்மறை வழிபாடுகள் செய்யணும். அதுமாதிரி பிரதோஷம் டைமில் நரசிம்மர் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் நிறைவேறும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு எதிர்மறை வழிபாடு தான். வைஷ்ணவர்கள் இது தாராளமாக செய்யலாம். செஞ்சுன்னா உங்களுக்கு பலன்கள் உடனே. ஸோ இந்த மாதிரி எதிர்மறை. ஆனால் சில எதிர்மறை வழிபாடுகள் வந்து நெகட்டிவாக பலன் கொடுக்கும். இப்போ எப்படின்னா துளசி மாலை மாட்டிக்கின்னு சிவன் கோயிலை சுற்றினீங்கன்னா அது வந்து நெகட்டிவாக பலன் கொடுக்கும். எப்படின்னு சொன்னால் துளசி வந்து இவருக்கு பிடிக்காது. சிவன் சிவன் சார்ந்த இதுக்கு எதுவுமே நெகட்டிவாக சுத்தவே இது இந்த மாதிரி போடக்கூடாது, போட்டுக்கின்னு சுற்றக்கூடாது. அது ரொம்ப எதிர்மறை வழிபாடுகளில் அது ரொம்ப முக்கியமானது, அதை செய்யக்கூடாது. அனதர் திங்ஸ் என்னென்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, காளாஸ்திரிக்கு போவாங்க. காளாஸ்திரிக்கு போயிட்டு வெங்கடேஷ் பெருமாள், பாலாஜி வெங்கடேஷ் பெருமாள் திருப்பதிக்கு போவாங்க, போய் தரிசனம் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, திருப்பதி பாலாஜி தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது காளாஸ்திரி வருவாங்க. இது சிவனுடைய அம்சம், அது பெருமாளுடைய அம்சம். ஒரே நேரத்தில் சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் அடுத்தடுத்து போகக்கூடாது. அந்த மாதிரி போனால் அது வந்து எதிர்மறை வழிபாடாக வந்துடும். இது ஒரு இதனுடைய திங்ஸ் வேற, அதனுடைய இந்த மாதிரி பண்ணுறது தவறான விஷயம். இது வந்து எதிர்மறை வழிபாடில் இது ரொம்ப கெடுதலான பலன்களை கொடுக்கும். இதை வந்து நிறைய பேர் பெரும்பாலும் வந்து டூர் போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் போவாங்க, அடுத்து சிவன் கோயில் போவாங்க, திருப்பி இது போவாங்க. இது அவங்களுடைய ரெகுலர் ஹேபிட்டாக வந்துடுச்சு. ஸோ இதை பண்ணக்கூடாது. எதிர்மறை வழிபாடில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு கோயில் சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் சார்ந்த கோயிலுக்கு தான் போகணும், பெருமாள் கோயிலுக்கு போனால் பெருமாள் சார்ந்த கோயிலுக்கு தான் போகணும். இந்த கேப் வந்து நீங்கள் அடுத்த நாள் போகலாம். ஆனால் ஒரே டைமில் போனீங்கன்னா இந்த பலன்கள் இங்கேயும் பலன் கிடைக்காது, அங்கேயும் பலன் கிடைக்காது, அது மாதிரி இருக்கும். ஸோ காளாஸ்திரி போயிட்டு நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகாதீங்க. அதே சிவன் கோயில் போயிட்டு காளாஸ்திரிக்கு வரவே வராதிங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்றைக்குமே கிடைக்காது. அதை ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க. ஜென்ரலாக வந்து இந்த கோயில் போகக்கூடாது. நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லலாம், சிதம்பரத்தில் வந்து சிவனும் இருக்கிறாரு, இதுவும் இருக்கிறார், யார் கோவிந்தராஜ பெருமாள் இருக்காரு, போகலாமான்னு கேட்கலாம். ஆனால் அந்த இடத்துல சிவன் வந்து ஆகாச தத்துவமாக இருக்கிறார். ஸோ ஆகாச தத்துவம்னா சிவன் வந்து ஆகாச தத்துவத்துடைய முழு ஈடுபாடு. ஸோ அதால் அது போகலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எதிர்மறை வழிபாடுகள், இந்த மாதிரி நிறைய இது மாதிரி நிறைய எதிர்மறை வழிபாடுகள் இருக்குது. நீங்கள் இதை வந்து சோமசுத பிரதட்சணம் இந்த மாதிரி திங்ஸ் பண்ணுறது, இது வந்து வேண்டுதல்கள், தீவிரமான வேண்டுதல்கள், பயங்கரமாக வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள், ரொம்ப கஷ்டப்படுபவர்கள் மட்டும் இந்த எதிர்மறை வழிபாடு தான் வாழ்க்கையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காளாஸ்திரி போகிறது, சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலும் லிங்க் வச்சு போகிறது, அதே மாதிரி துளசி மாலையை போட்டுக்கின்னு சிவன் கோயில் சார்ந்த கோயில் போகிறது, அதனால் கெட்ட பலன்கள் ஏற்படும். அது மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேண்டாம் சொல்லி நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.